ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. போதனா நாள் ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புதன்கிழமை. நான் என்ன செய்ய வேண்டும்? வெளியே சென்றால் துக்கம். ஆகையால் எப்பவுமே கூடுமானவரை உள்நோக்கி அபியசித்து வருவதே செய்யத்தக்கது. எந்த சாதுவிற்குமே சித்தனுக்குமே இதில் விலக்கு கிடையாது. உள்நோக்கு என்றால் சாட்சியாக இருத்தல், வெளிநோக்கு பகிர்முகன், திருபிடியில் ஒரு பகுதியாகிய பார்ப்போனாக இருத்தல். திருபிடி இருக்கும் வரை இன்ப துன்பம் ஒழியாது. சுத்த திருபிடியில் இராது என்று சொல்லலாம், குறைவு என்று கருத்து. இன்ப துன்பமற்று இருக்க சாட்சி திடமாகியே தீர வேண்டும். அதுவே முக்கிய நோக்கும் நோக்கமும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.